வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்று அனைத்து மொழி திரை உலகிலும் ஒவ்வொரு படத்திற்குமான ப்ரமோஷன் என்பது முக்கிய நிகழ்வாகிவிட்டது. பாடல் வெளியீடு, ஃபர்ஸ்ட் லுக் வெளியீடு, போஸ்டர் வெளியீடு, கிளிம்ஸ் வீடியோ என பல்வேறு வகையிலும் ப்ரமோஷன்கள் வரிந்து கட்டி நடக்கின்றன. கடந்த ஜூன் மாதம் வெளியான நடிகர் விஜய் ஆண்டனியின் மார்கன் படத்திற்கு அந்த படத்தில் வருவது போல் விஜய் ஆண்டனி முகம் கையில் கருப்பு சாயம் பூசி பாடல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அடுத்து படக்குழுவினருடன் சொகுசு பஸ்ஸில் தமிழகம் முழுக்க சென்று ப்ரமோஷன் செய்தார். உலகநாயகன் கமல், சிம்பு, திரிஷா நடித்து டைரக்டர் மணிரத்னம் இயக்கி வெளியான தக்லைப் படத்திற்கும் பிரம்மாண்ட ப்ரமோஷன் விழாக்கள் நடத்தப்பட்டன. அதேபோல் தனுஷ் நாகார்ஜுனா நடித்த குபேரா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நாகார்ஜுனா நடித்த கூலி படத்திற்கும் தமிழகம், ஆந்திரா என படக்குழுவினர் நேரில் சென்று ப்ரமோஷன் செய்தனர். அடுத்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து இம்மாதம் ரிலீஸ் ஆன மதராசி படத்திற்கு தனியார் கல்லூரி மாணவர்களை மொத்தமாக அழைத்து பாடல் வெளியீட்டு விழா நடத்தினர். இப்படி பல்வேறு வகையில் படங்களின் ப்ரமோஷன்கள் நடக்கின்றன. அந்த வகையில் புதிய படத்தில் ஹீரோவும் டைரக்டரும் உறுதியான அறிவிப்பு பற்றிய வீடியோவும் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளதாம். அதாவது உலகநாயகனுடன் நடிகர் சிம்பு நடித்த தக்லை படம் எதிர்மறையான விமர்சனங்களால் மக்களிடம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறாமல் ஸ்டார் வேல்யூவிற்கான வெற்றியை இழந்தது. இந்த நிலையில் சிம்புவின் அடுத்த படத்திற்கான வெற்றியை உறுதி செய்ய பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. டைரக்டர்கள் வெற்றிமாறன், தேசிங்கு பெரியசாமி, ராம்குமார் பாலகிருஷ்ணன் மற்றும் அஸ்வத் மாரிமுத்து ஆகியோர் இயக்கப் போகும் நான்கு படங்கள் சிம்புவின் கைவசம் உள்ளன. அதில் டைரக்டர் வெற்றிமாறன் இயக்கும் படத்தை கலைப்புலி தானு பிரம்மாண்டமாக தயாரிக்க திட்டமிட்டு அதற்கான ப்ரோமோ ஷூட்டிங்கும் சமீபத்தில் நடந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதைத் தொடர்ந்து வெற்றிமாறன் சிம்பு கூட்டணி இணையும் புதிய படத்திற்கான அறிவிப்பு வீடியோவும் வெளியாகப் போகிறதாம். அந்த வீடியோ இம்மாத இறுதியில் வெளியான பிறகு படத்தின் ஷூட்டிங்கை வரும் அக்டோபர் மாதத்தில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாக சினிமா வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் படத்தின் வெற்றியை உறுதி செய்ய பலமான திட்டங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேற்கண்ட தகவல்களால் சிம்பு வெற்றிமாறன் ரசிகர்களிடம் பலத்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. வெற்றிமாறன் சிம்பு கூட்டணி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.